மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலை பண்பாட்டுத் துறை சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற தலைவர் வாகை சந்திரசேகர் அவர்கள் மதுரை மண்டலத்திற்குட்பட்ட 5 மாவட்டங்களைச் சார்ந்த 149 நாட்டுப்புற கலைஞர்களுக்கு 90 பைசா புள்ளி 20 லட்சம் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு. அன்பழகன் அவர்கள், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற நிர்வாகக் குழு உறுப்பினர் திரு. பாலசுப்பிரமணியன் அவர்கள், ரஞ்சிக்குமார் உட்பட பலர் உள்ளனர்.
இத்தனை திட்டங்களை கொண்டு வந்து நிர்வாகிகளோ அல்லது தபால் மூலமாகவோ உங்களுக்கு வந்து அந்த உதவி, நிதி உதவி வந்து சேரும். ஆனால் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த அரசின் சார்பாக செய்யப்படுகின்ற உதவிகளை அதற்கு பொறுப்பேற்றிருக்கின்ற நான் முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த அரசே அவர்களை சந்தித்து அவர்கள் முகத்தை பார்த்து அவர்களை நேருக்கு நேராக வாழ்த்தி வழங்க வேண்டும். அதுதான் முறை, அதுதான் சரியான ஒரு அமைப்பு என்கின்ற ரீதியிலே இந்த திட்டத்தை அவர் சொன்னதனால்தான் நான் இப்பொழுது தமிழ்நாடு முழுக்க எல்லா மண்டலங்களுக்கும் சென்று வருகிறேன். நேற்று திருநெல்வேலி மண்டலத்தில் 5 மாவட்டங்கள், இன்றைக்கு இங்கே மதுரையிலே திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உட்பட கிட்டத்தட்ட 149 கலைஞர்களுக்கு 9,20,300 ரூபாய்க்கான நிதி உதவி திட்டங்களை வழங்குவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இந்த விழாவிலே நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் என்னை பற்றி மிக சிறப்பாக, மிக துல்லியமாக என்னை பற்றி அவர் எடுத்து வைத்தார். அவர் ஆற்றுகின்ற பணி வேறு, அவருக்கு 1000 வேலைகள் இருக்கும். இருந்தால் கூட ஒரு நடிகராக என்னென்ன கதாபாத்திரங்கள் நடித்திருக்கிறார், அந்த கதாபாத்திரங்களின் தன்மை எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அவர் படங்களை குறிப்பிட்டு சொன்னபோது உண்மையிலேயே நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அது எனக்கு மிக பெருமையை அளிக்கிறது. ஆக இவ்வளவு பணிகளுக்கிடையே அவர் அந்த கலையை ரசிக்கின்றார் என்கின்ற பொழுது அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெறும் பயனாளிகள் பஞ்சவர்ணம். முதலாவதாக ஈமச்சடங்கு நிதி உதவி வழங்கும் மஞ்சுளா அவர்களுக்கு.
வாங்க வாங்க, இங்கே பாருங்க.
மஞ்சுளா.
ஆ வாங்க, அடுத்து வாங்க வாங்க வாங்க.
ராஜாங்கம் அன்னமயில் அவர்களை தொடர்ந்து ராஜாங்கம் அவர்களை தொடர்ந்து வசந்தா வழங்கப்படுகிறது.
வாங்க வாங்க.
வசந்தா, சுசீலா, சுசீலா அவர்களை தொடர்ந்து சித்ரா,
வாங்க வாங்க வாங்க. மேலே வாங்க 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 வாங்க.
பயனாளி சித்ரா,
வாங்க.
நாகம்மாள்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.